திண்டுக்கல் மாவட்டம் கார்த்திக் மணிகண்டன் என் பாசத்துக்குரிய அன்பு உள்ளது. பாசமலர் என்ற படத்திலே ஐயா சிவாஜி கணேசன், நடிகை திலகம் சாவித்திரி அண்ணன் தங்கச்சி உறவை பற்றி பாடியிருக்காக அன்பு செய்த அன்பு ரசிகர் பெருமக்களுக்கு நன்றி.
இந்த நாடகத்திற்கு நன்கொடை கொடுத்தவர்கள் 87 முன்னாள் தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள் 500 ரூபாய், எம் செந்தில்குமார் 87 செயலாளர் 500 ரூபாய், கே சின்னையன் வளையப்பட்டி முன்னாள் பொருளாளர் 87 500 ரூபாய், கே கண்ணன் 87 துணை செயலாளர் 500 ரூபாய், ராஜலிங்கம் 87 பொருளாளர் 500 ரூபாய், கே கே ஐயாவு ராஜநடிகர் 500 ரூபாய், பூமிநாதன் பிரபு இருவரும் சேர்ந்து 1000 ரூபாய் கொடுத்துள்ளார்கள். ஏ மாரியப்பன் மூலப்பட்டி 500 ரூபாய், நாராயணசாமி 87 பெரியதனம் 500 ரூபாய், பி நடராஜன் முன்னாள் கவுன்சிலர் ஆலத்தூர் கோயில் கமிட்டி முன்னாள் பொருளாளர் அவர்கள் 500 ரூபாய், எஸ் வெங்கடாசலம் சேப்பலாப்பட்டி 500 ரூபாய், பி நடராஜன் வேப்பங்குடி அரசு கருவூலம் 1000 ரூபாய், கே முருகேசன் வேப்பங்குடி 500 ரூபாய், ஆர் மணி வளையப்பட்டி 500 ரூபாய், எம் ராஜமாணிக்கம் தொண்டமாங்கனம் 300 ரூபாய், முருகேசன் டாஸ்மாக் தொண்டமாங்கனம் 700 ரூபாய், விஜயன் அவர்கள் மதுரை மத்தகிரி 1000 ரூபாய், ராமச்சந்திரன் 87 துணைத் தலைவர் 500 ரூபாய், சக்திவேல் டாஸ்மாக் தொண்டமாங்கனம் 500 ரூபாய், ஏழுமலை டாஸ்மாக் தொண்டமாங்கனம் 500 ரூபாய், மணி நாயக்கர் என்ற தங்கராசு நடுப்பள்ளம் 1000 ரூபாய், முத்துக்குமார் டாஸ்மாக் வளையப்பட்டி 1000 ரூபாய், ஆலத்தூர் மாணிக்கம் கிளர்க் அவர்கள் 500 ரூபாய், சத்தியமணி வளையப்பட்டி டாஸ்மாக் 1000, ராஜ்குமார் கணக்கப்பிள்ளையூர் 500 ரூபாய், கருப்பையா வளையப்பட்டி மைக் செட்டு உரிமையாளர் 500 ரூபாய், மதுரை டிஎன்சிசி முருகேசன் அவர்கள் 500 ரூபாய், கணக்கப்பிள்ளையூர் ஆர் தமிழழகன் 500 ரூபாய், தரகம்பட்டி we Kandan அவர்கள் 500 ரூபாய், கணவை டி ராமசாமி 500 ரூபாய், பிச்சனப்பட்டி தலைமை காவலர் முத்துசாமி அவர்கள் 1000 ரூபாய், வேப்பங்குடி முத்துக்குமார் அவர்கள் 500, ஜல்லிப்பட்டி கோவிந்தராஜ் ஆசிரியர் அவர்கள் 1000, வளையப்பட்டி தனபால் அவர்கள் 1000, கணக்கப்பிள்ளையூர் ஏ வைரமூர்த்தி தலைமை ஆசிரியர் அவர்கள் 500, மூலப்பட்டி விஜி என்ற குட்டப்பொண்ணு 500 ஆகியோர் கொடுத்துள்ளார்கள்.